கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இரண்டு பாஜக எம்எல்ஏக்கள் அந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார்கள். விலகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது சொல்றதை விட பாஜக கட்சியே அந்த ரெண்டு பேரையும் வெளியே தூக்கி எறிஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்துருக்கோம், கட்சிக்கு விசுவாசமாக இருக்கல, அதனால அந்த ரெண்டு பேரையும் நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறு வருடம் தடை விதித்திருக்கிறது பாஜக. இது எங்கே நிகழ்ந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கர்நாடகாவில். கர்நாடகாவினுடைய தற்போதைய பாஜகவினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர், எஸ் டி சோமசேகர், இன்னொருத்தர் வந்து சிவராம் கவுடா. இந்த ரெண்டு பேரையும் கட்சி அதிரடியாக நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதற்கு அவங்க சொன்ன காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு, அது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை, கட்சிக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையில் இன்றைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ரெண்டு எம்எல்ஏக்களோடு சேர்ந்து இன்னும் பத்திற்கும் அதிகமான எம்எல்ஏக்கள் பாஜகவை விட்டு விலகவிருக்கிறார்கள். இந்த எம்எல்ஏக்களுக்காக காங்கிரசிடம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இந்த சோமசேகரும் சிவராம் கவுடாவும் இருக்கிறார்கள். அதாவது ஒரு பத்து பன்னெண்டு பேர் வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியில் இணைவதற்கு ரெடியாக இருக்கிறான். இவங்க வழியாக நாங்கள் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாஜகவிற்கு ஒரு தகவல் வருது. அதனால் இந்த ரெண்டு பேர் மீதும் நடவடிக்கை எடுத்திருக்கிறது பாஜக. சமீப காலமாக கர்நாடகாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அறுபத்தி ஆறு இடங்களில் மொத்தமே பாஜகவிற்கு கிடைத்தது என்பது தெரியும். இந்த நேரத்தில் ஒரு மூணு பேர் ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சியில் வந்துட்டாங்க. இப்போ ரெண்டு பேர் காங்கிரஸ் கட்சியில் இணைவு இருக்கிறாங்க. இப்போ அறுபதுக்கும் கீழான எம்எல்ஏக்களை கொண்ட கட்சியாக, சிறிய கட்சியாக பாஜக கர்நாடகாவில் மாறுது. இப்போ இங்கே இன்னொரு செய்தியை சொல்லியாகணும். கடந்த சில தினங்களாக, கடந்த சில மாதங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தில் கொண்டு வரக்கூடிய பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில், மசோதாக்களில் பாஜக கட்சியை சார்ந்த பல பேர் வந்து ஆதரிக்கிறார்கள். அதுமாதிரி காங்கிரஸ் கொண்டு வரக்கூடிய தீர்மானங்களை பாஜக எதிர்க்கும் பட்சத்தில் பாஜகவினுடைய எம்எல்ஏக்கள் பல பேர் அதில் பங்கெடுக்காமல் இருக்கிறாங்க. இப்படி பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை காங் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அமித்ஷாவும் மோடியும் காங்கிரஸ் முக்து பாரத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கனவோடு தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தாங்க.
கர்நாடகாவில் அந்த நேரத்தில் அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. பிறகு என்ன நடந்ததுன்னா, கர்நாடகாவில் இப்போ இந்தியா முழுவதும் பாஜக என்ன செஞ்சுட்டு இருக்குதோ அது அங்கே ஒரு சோதனை களமாக, அதாவது நாற்பது பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நீங்கள் நூறு ரூபாய் மக்கள் நலத்திட்டங்களுக்காக ஒரு அரசாங்கம் ஒதுக்குறதுன்னா அதில் நாற்பது ரூபாயை ஆட்டையை போடக்கூடிய, திருடக்கூடிய, அதை வந்து லஞ்சமாக பெறக்கூடிய கட்சியாக பாஜக மாறியது. மக்களை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கவர்மெண்ட்னு சொல்ல ஆரம்பித்தாங்க பாஜக கவர்மெண்ட். அது இல்லாமல் வாரிசு அரசியல், அதே மாதிரி அங்கே வந்து மதத்தை வைத்து மிகப்பெரிய அரசியல் செய்வது, அங்கே இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பதட்டத்தின் காரணமாக வெளியேறிய நிகழ்வு. இப்படி கர்நாடகாவை அலங்கோலமாக மாற்றினார்கள். அதனுடைய விளைவாக மோடிக்கும் அமித்ஷாக்கும் கர்நாடக மக்கள் ஒரு சிறப்பான பரிசை கொடுத்தார்கள். என்ன அப்படின்னா, உங்களுக்கு தோல்விங்கிறது, அதுலேயும் படுதோல்வி. அறுபதுக்கும் அதிகமான ரேலியில் மோடியும் அமித்ஷாவும் வந்து கத்திட்டு போனாங்க. ஆனால் மக்கள் காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெறச் செய்தார்கள். காங்கிரஸ் தனிமையாக நின்று மாபெரும் வெற்றியை பதிவு செய்தது. வெற்றி பெற்றதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து எம்எல்ஏக்களை உருவி ஏதாவது மகாராஷ்டிராவில் பண்ண மாதிரி மற்ற பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் என்ன பண்ணாங்களோ அந்த திட்டங்கள் எல்லாம் போடப்பட்டது. ஆனால் அவையெல்லாம் முறியடிக்கப்பட்டது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களுடன் தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸில் இன்னும் பதினஞ்சு பேர் வந்து சேர போகிறாங்க. ஆனால் அறுபது எம்எல்ஏக்களுடன் இருந்த பாஜக இன்றைக்கு சுருங்கி போயிருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். மேற்கு வங்கத்தில் என்ன நிலைமை, கர்நாடகாவில் பாஜகவினுடைய நிலைமையை பாருங்கள். இவ்வளோ பெரிய அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மோடியால் காங்கிரஸ் கட்சி எதுவுமே பண்ண முடியலை அப்படிங்கிறதுக்கு கர்நாடகம் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்குது. இப்போ பைரதி பஸ்வராஜ், கோபாலையா, ராஜிகூடா இந்த மாதிரியான எம்எல்ஏக்கள் ஒரு நீண்ட பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாம் பாஜகவை விட்டு காங்கிரஸ் கட்சிக்குள்ள வரவிருக்கிறார்கள் அப்படிங்கிறதா தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல். அப்படின்னா கர்நாடகாவில் பாஜக முக்து கர்நாடகா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி பாஜக தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால தான் இவங்களுக்கு பயம். ஆர்எஸ்எஸ்க்கு ஏன் பயம் அப்படின்னா, இந்த நூறாவது வருடத்தில் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய அளவில் பாஜகவிற்கு எதிர்ப்பலை வீசி கொண்டிருக்கிறது. இது இப்படியே போனால் இந்த கட்சி, இந்த சித்தாந்தம் இன்னும் ஒரு ஐநூறு வருடத்திற்கு இந்தியாவில் வரப்போவதில்லை. அப்போ இங்கே நிரந்தரமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதுக்கு தான் இப்போவே திட்டம் போடுறானுங்க. என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அதை கொண்டு வருவதன் மூலமாக தேர்தல் முறையே முற்றிலுமாக ஒழிப்பது, மாநிலங்களுடைய அதிகாரத்தை முற்றிலுமாக இல்லாமலாக்கி ஒற்றை ஆட்சி நடைமுறையை கொண்டு வருவது. ஏன்னா இவர்களுக்கு தெரியுது எத்தனை காலம்தான் ஓட்டிங் மிஷின், தேர்தல் ஆணையம், இடி, சிபிஐ, எதிர்கட்சிகளுடைய வங்கி கணக்கை முடக்குவது, எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் தூக்கி போடுவது, இந்த மாதிரியான திட்டங்களின் மூலம் எத்தனை காலங்களுக்கு தான் ஆட்சியில் இருக்க முடியும்.
மக்கள் இதை பார்த்து தானே இருக்கிறாங்க. எல்லாம் பொய், எல்லாமே பித்தலாட்டமாக இருக்குது அப்படிங்கிறத மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் விழித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ தேர்தல் அப்படிங்கிற ஒன்றே இல்லாமல் ஆக்கணும். அதற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதா இப்போ பாஜகவுடைய திட்டமாக இருக்குது. அதுக்கு தான் நான் காரணமாக என்ன சொல்கிறேன்னா, கர்நாடகாவில் பாருங்கள், பாஜக கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்களை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களில் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களில் பாஜக ஓரளவுக்கு வலிமையாக இருந்த இடங்களிலெல்லாம் இன்றைக்கு வலுவிழந்து காணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பஞ்சாபிலெல்லாம் பாஜகவிற்கு என்ன நிலைமை அப்படிங்கிறது தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக விரைவில் என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் பாஜக இல்லாத கர்நாடகா, உங்களுக்கு தெரியும், தென்னிந்தியாவில் அவர்களுடைய சோதனை களமாக இருப்பது கர்நாடகா. கடந்த ஆட்சி காலத்தில் என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நமக்கு தெரியும், எவ்வளோ உதாரணங்கள் சொல்லி கொண்டு போகலாம் இல்லையா? ஆனால் அந்த கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய செய்தி தான் பாஜக எம்எல்ஏக்களே அந்த கட்சியில் இருப்பதற்கு விருப்பம் இல்லாமல் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பாஜக கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர், ஒரு எம் பலமுறை எம்எல்ஏவாக இருந்தவரை மோடிக்கு கடிதம் எழுதினார் இல்லையா? இங்கே வந்து மிகப்பெரிய வாரிசு அரசியல் நடக்குது, மிகப்பெரிய அளவில் திருடிட்டு இருக்கிறானுங்க, பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க, இவங்க மேலே ஆக்ஷன் எடுன்னு. ஆனால் மோடி யார் மேலே ஆக்ஷன் எடுத்தா? இந்த மாதிரி உண்மையை சொன்ன கடிதம் எழுதிய நபரின் மீது ஆக்ஷன் எடுத்த காட்சியெல்லாம் பார்த்தோம். இப்போ அந்த அளவிற்கு பாஜக கர்நாடகாவில் முற்றிலுமாக இல்லாமல் ஆகக்கூடிய ஒரு கட்சியாக மாறி இருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.